om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இன்று இரவு பத்து மணிக்குள்ளாகவே இந்த பதிவை உன் கண்களில் காட்டணும் தான் அவசர அவசரமாக உன்னை தேடி ஓடி வந்தேன். என்ன நடக்கப் போகுதுன்னு சொல்லட்டுமா? இன்று இரவோடு இரவாக பத்து மணிக்குள்ளாகவே உன்னுடைய எல்லா விஷயங்களுக்கும் உன்னுடைய எல்லா கஷ்டங்களுக்கும் ஒரு அழகான முற்றுப்புள்ளி வைக்க போறேன். அதாவது இத்தனை நாளா நீ ஒரு விஷயம் நடக்கணும்னு எதிர்பார்த்து அது நடக்கவும் இல்லை, உனக்கு சந்தோஷம் கிடைக்கவும் இல்லை. என்னடா வாழ்க்கைன்னு நினச்சிக்கிட்டு தினமும் இதை வாழ்கிறோமே, இப்படியே தான் நம்ம கடைசி வரைக்கும் நடுத்தர வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு கஷ்டத்தை ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப் போகிறேன் என் செல்வமே. நாளை நிச்சயமா நீ ஆச்சரியப்படக்கூடிய வகையில பல அற்புதங்கள் நிகழதான் போகுது. கொஞ்சம் பொறுமையா காத்திருந்து உனக்காக இந்த murugan என்ன செய்கிறேங்கிறத சரியாக தெரிந்து கொள்ள தயாராக இரு. உனக்காக நிறைய வாய்ப்புகளை கொடுக்க போறேன். நீயும் அதை சரியா பயன்படுத்திக்கிட்டு உனக்கான வாய்ப்புகளையும் வார்த்தைகளையும் சரியான முறையில பயன்படுத்தும் போது சுலபமாக வாழ்க்கையில் முன்னேறிவிடலாம் என் செல்வமே. நான் நிறைய முறை உனக்கான நல்லதை சொல்லிக்கிட்டும் செஞ்சுக்கிட்டும் இருந்தாலுமே பல சமயங்கள்ல நீ தவற விட்டுட்டு அப்புறம் தவிச்சுக்கிட்டு இருக்க. அதனால தான் இந்த முறை எப்படியாவது உனக்கான பதிவை உன் கண்களில் காட்டிடணும்னு வேக வேகமாக ஆசை ஆசையா அவசர அவசரமாக ஓடி வந்தேன். இந்த உலகத்துல நிறைய பேர் பாவம் செஞ்சு செஞ்சு பணத்தை சம்பாதிக்கிறாங்க. ஆனா பணத்தை கொஞ்சம் கூட தான தர்மத்துக்கு உபயோகப்படுத்தாமல் எப்படி பாவங்கள் கழிஞ்சு போகும்? எப்படி உனக்கு பணம் வந்தாலும் சரி, அல்லது உனக்கான செலவுகள் எவ்வளோ இருந்தாலும் சரி, எப்போதுமே தர்மம் செய்ய ஒருபோதும் யோசிக்காத. உனக்கு எதிராக எத்தனையோ எத்தனையோ பேர் பொய்களையும் துரோகங்களையும் சொல்லிக்கிட்டும் செஞ்சுக்கிட்டும் தான் இருந்தாலும் அத்தனையிலிருந்தும் உன்னை காப்பாத்துறதுக்காக இந்த murugan நான் இருக்கும்போது நீ ஏன் வருந்துற? வாழ்க்கையில பணத்தை தொலைச்சிட்டு தேடினவங்களை விட பணத்தை சம்பாதிக்கிறேன்னு ஓடி ஓடி வாழ்க்கையை தொலைச்சவங்க தான் நிறைய பேர். நீயும் உன் வாழ்நாள் முழுவதும் பணம் சம்பாதிக்கிறது தான் வாழ்க்கைன்னு தப்பா நினைச்சிடாத. பணத்தை விட முக்கியமான நல்ல விஷயங்களும் சந்தோஷத்தை தரக்கூடிய பல நல்ல விஷயங்களும் இந்த பூமியில இருக்குதுன்றதை ஞாபகம் வச்சுக்கோ. வாழ்க்கையில மனக்கசப்பால சண்டை போட்டு பிரிஞ்சவங்களை விட பணப்பிரச்சனையால பணக்கசப்பால் பிரிந்தவர்கள் தான் அதிகம். யாருக்கிட்டையும் தேவையில்லாம நீ கடன் வாங்குவதோ கொடுப்பதோ வேண்டாம். பணத்தை கடை வாங்குறது மட்டும் பிரச்சனை கிடையாது. கடை வாங்கினாலும் உனக்கு அங்க மதிப்பு போகும். நீ அடுத்தவங்களுக்கு கடன் கொடுத்தாலும் அவர்கள் சுலபமாக உன்னை ஏமாளி ஆக்கிட்டு உன்னை பிரச்சனையிலையும் சிக்கல்லையும் மாட்டி விட்டுக்கிட்டு கடந்து போகக்கூடிய அளவுக்கு தெளிவான புத்திசாலிகளும் திறமைசாலிகளும் தப்பான அயோக்கியர்களும் நிறைய பேர் இந்த பூமியில இருக்காங்க.
அதனால தான் எப்பவுமே உன்னுடைய வரவு செலவுகளுக்காக மட்டும் யோசி, அடுத்தவனுக்கு கடன் வாங்கியாவது உதவி செய்யணும்னு யோசிக்காத. உனக்கு இருக்கிற பணத்தை முதல்ல உன்னுடைய அவசர தேவைகளுக்காக பயன்படுத்து. அடுத்தவனுடைய ஆடம்பர செலவுகளுக்காக நீ கொடுத்து உதவ வேணாம்னு நான் சொல்றேன். கவலைங்கிறது உன்னுடைய நாளைக்கு வரக்கூடிய துன்பத்தை சரியாகக்கூடிய விஷயம் கிடையாது. இன்னைக்கு இருக்கிற சந்தோஷத்தையும் சேர்த்து கெடுக்கக்கூடியது தானே கவலை. அப்படிப்பட்ட கவலையை நீ எதற்காக உன் மனசுல தூக்கி பாரத்தை சுமந்து தாங்க முடியாம தவிக்கிற? கவலையை தூக்கி போட்டுட்டினாலே உன் கஷ்டமெல்லாம் தானாக விலகி போகும்படி இந்த murugan நான் அற்புதம் செய்வேன். இந்த உலக வாழ்க்கையில எல்லார்கிட்டையும் அன்பா பழகுன நீ இப்போ அளவாதான் பழகணுன்ற உண்மையை கத்துக்கிட்ட. அந்த அளவுக்கு உன் வாழ்க்கை பாடத்துல அனுபவங்கள் அன்பாக பழகுவதை மறக்கச் செய்து அளவாக பழகுவதற்கு ஞாபகப்படுத்திருச்சு தானே. எப்போதுமே அதுதான் உனக்கு நல்லது. எல்லார்கிட்டையும் அன்பையும் பாசத்தையும் நீ வாரி கொட்டுனீனா உனக்கு நல்லது செய்கிறவங்களை விட ஏமாத்த நினைக்கிறவங்க, உன் அன்பை காட்டி பலவீனப்படுத்தி அதன் மூலமாக தான் நினைச்ச காரியத்தை சாதிக்க நினைக்கிறவங்க நிறைய பேரை ஆயிடுவாங்க. நீ எப்பவும் உனக்கான விஷயத்திலும் உனக்கான தேவைகள்லையும் உனக்கான காரியத்திலும் கூட கொஞ்சம் கவனமா இருந்துக்கோ. உன் மனசு ஒளிஞ்சிக்கிற போதுதான் ஊதாரியும் அறிவும் கோபமும் உனக்குள்ள இருந்து வெளியே வருது. மனசை தெளிவுபடுத்து. உனக்குள்ள தேவையில்லாத செலவு செய்யக்கூடிய ஊதாரியான எண்ணம் வரவே கூடாது. அறிவை திறமையாய் பயன்படுத்தி புத்திசாலித்தனமா எல்லா காரியங்களையும் செஞ்சுக்கோ. கோபம்ன்ற அந்த கொடூர குணம் உனக்குள்ள இருக்காம அளவுக்கு நீ நடந்துக்கோ என் செல்வமே. நீ சிரிச்சுக்கிட்டே யாருக்காவது குற்றம் செஞ்சீனா, சிரிச்சு சிரிச்சு அடுத்தவங்களை கேலி பண்ணி அடுத்தவங்களுக்கு துரோகம் பண்ணி சந்தோஷப்பட்டினா, நாளைக்கு அதன் மூலமாக வந்த பாவங்களை எல்லாம் வாழ்நாள் முழுவதும் அழுது அழுது கழுவ வேண்டியதாகத்தான் இருக்கும். எப்பவும் நீ நல்லா பலமா இருக்க, நீ சொல்றதை எல்லாரும் கேட்குறாங்க, உனக்குன்னு ஒரு நல்ல இடம் இருக்கு, உனக்குன்னு ஒரு வருமானம் இருக்குன்றதுக்காக அடுத்தவங்களுக்கு எந்த குற்றத்தையும் எந்த தவறையும் செஞ்சிடாத. இன்னைக்கு நீ அடுத்தவங்களுக்கு செய்கிற தவறுகள் எல்லாம் நாளைக்கு உன் பிள்ளைகள் மூலமாக உனக்கு வந்து நீயே நொந்து போகக்கூடிய சூழ்நிலைகள் கூட வந்துடும். பிள்ளைங்கனால கஷ்டப்படுறதுன்றது மனசுக்கு மிகுந்த வேதனையை கொடுக்கிற விஷயம். அப்படி ஒரு பாவத்தை நீ அனுபவிக்க கூடாது. அப்படி ஒரு தண்டனையையும் உனக்கு கொடுக்க கூடாதுன்னு நான் நினைச்சதுனாலதான் இந்த வயசுல இந்த சூழ்நிலை இப்போதுல இருந்தாது நீ மனசு மாறு, தெரிஞ்சு யாருக்கும் எந்த கெடுதலும் துரோகமும் செய்யாதன்னு சொல்றதுக்காக நான் உன்னை தேடி வந்தேன் என் செல்வமே.
ஆலயத்துக்கு போறதும் ஆண்டவனை தரிசிப்பது மட்டும் ஆன்மீகம் கிடையாது. இந்த முருகப்பெருமான் உனக்கு ஒரு தந்தையாக இருந்து எல்லா விஷயங்களையும் சொல்லிக் கொடுக்க கடமைப்பட்டிருக்கேன். நீ யாருக்கும் எந்த தீங்கும் செய்யாம, யாரையும் ஏமாத்தி பொழைக்காம, எல்லா உயிர்களிடமும் அன்பு காட்டி மன அமைதியோடு வாழ்வதைத்தான் இந்த murugan நான் விரும்புகிறேன். எப்பவும் எந்த சூழ்நிலையிலும் உன்னுடைய எண்ணங்கள் சிறப்பாக அழகாக உயர்வானதாக இருக்கட்டும். உன் தோற்றம் எப்படி இருந்தாலும் எனக்கு கவலை இல்லை. உன் மனசும் உன்னுடைய எண்ணங்களும் அழகாக இருந்தாலே உன் வாழ்க்கை அழகாக சிறப்பாக மிக சந்தோஷமானதாக நிம்மதி நிறைஞ்சதாக நான் மாற்றுவேன். எதை எதையோ என்கிட்ட முன்னெல்லாம் கேட்ட நீ இப்போதெல்லாம் நிம்மதியா இருக்கணுன்றதை தானே கேட்குற. காலம் அந்த அளவுக்கு கஷ்டங்களை கொடுத்து உனக்கு பக்குவத்தை வளர்த்துடுச்சு. அப்பா முருகா, என்னை நிம்மதியாக வாழ வைங்க. இவங்களும் அவங்களும் வாழ்கிற வாழ்க்கையெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என் குடும்பத்துக்கு அமைதியை கொடுங்க, நிம்மதியை கொடுங்க, பிரச்சனைகளே இல்லாத சந்தோஷத்தை கொடுங்கன்னு நீ கேட்கும்போது உன்னை படைச்ச எனக்கே கண் கலங்குது. ஏன்னா நீ நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் நான் உன்னை படைச்சேன். இப்போது நீ அனுபவிக்கும் கஷ்டங்களையும் மனவேதனையும் என்னால் பொறுக்க முடியவில்லை என் செல்வமே. இனிமே எல்லாத்தையும் உனக்காக நான் சரி செய்வேன். அதையும் இந்த இரவிலிருந்தே நான் ஆரம்பிக்கிற போறேன். தேவை மட்டும் இல்லைன்னா மனிதர்கள் ஒருவருக்கொருவர் பேசக்கூட மாட்டாங்க. தேவை இருக்கிறதுனால தானே இந்த சமூகத்தில் ஒருவரை ஒருவர் சார்ந்து வாழ வேண்டிய கட்டாயம் இருக்கிறதுனால தானே ஒருவருக்கொருவர் பேசிக்கிறாங்க. இல்லைன்னா நீ யாரோ நான் யாரோங்கிற மாதிரி திருப்பிக்கிட்டு போகக்கூடிய அளவுக்கு மனிதர்களுடைய மனசு மாறிடுச்சு. தனக்கு உயிர் கொடுத்த தாய்க்காக கண்ணீர் விட யோசிக்கிறவன் அடுத்தவங்களுக்கு ஒரு கஷ்டம்னா மட்டும் எப்படி கவலைப்படுவான்? இந்த உலகத்துல சுயநலம் அதிகமாயிடுச்சுன்னு இப்போ புரியுதா? பெத்த தாய்க்கு ஒரு விஷயம், ஒரு கஷ்டம், ஒரு பிரச்சனைனா கூட இப்பெல்லாம் பிள்ளைங்க ரொம்ப தான் யோசிக்கிறாங்க. எப்பவும் உன்னை பெத்தவங்களை உயர்வா நினை, மற்றதெல்லாம் அப்புறம்தான். உன் வாழ்க்கையில நீ நல்ல முடிவை எடுக்கிறதுக்கு நான் எல்லா விதத்திலும் துணையாக இருப்பேன். என்னுடைய துணையோடும் என் ஆசீர்வாதத்தோடும் இனி எல்லா விஷயங்களும் உனக்கு நல்லபடியாக நடக்கும். நீ எடுத்த கஷ்டமான முடிவுகளால் கஷ்டப்பட்டதும் கவலைப்பட்டதும் எல்லாமே முடிவுக்கு வரப்போகுது. இப்போதிலிருந்து உன் அனுபவத்தை பயன்படுத்தி வாழ்க்கையில நீ பட்ட துன்பங்களையும் துயரங்களையும் யோசிச்சு சரியான முடிவை எடுக்கக்கூடிய தெளிவான பிள்ளையாக இருந்துவிடு. எந்த விஷயத்திலும் நீ கவனம் செலுத்துவதையும் அதை கையாளுவதையும் பொறுத்து தான் உன் வாழ்க்கையில உனக்கு வெற்றிகள் கிடைக்கும். தனித்திறமைகள் பெற்றவனை விட கவனமாக வேலை செய்யும் கலையை கற்றவன் தான் உயர்ந்த நிலைமையை அடைய முடியும். படிச்சா மட்டும் எல்லாருக்கும் புத்தியும் பொறுப்பும் வந்துடாது. செய்ய வேண்டிய வேலைகளை கவனமாகவும் பொறுப்பாகவும் திறமையாகவும் கலையையும் நீ கத்துக்கோ.
கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கும்படி நான் அற்புதம் செய்வேன் என் செல்வமே. ஏதாவது ஒன்று நம்மளை விட்டு போயிடுமோ, எதையாவது இழந்துடுவோமோன்னு பயந்து பயந்து இப்போது இருக்கும் நிகழ்கால வாழ்க்கையை தக்க வச்சுக்கிறதுக்காக நீ போராடுறது எனக்கு புரியுது. நீ எதையும் இழக்கவும் மாட்ட, உனக்கு எந்த பிரச்சனையும் கஷ்டமும் வராது. வாழ்க்கையை பயந்து பயந்தே வாழாம நிம்மதியாக வாழ பழகு. உன்னிடம் இருக்கும் எதுவுமே உன்னை விட்டு போகாது. அது உன் குடும்பத்து சம்ப சந்தோஷமா இருந்தாலும் சரி, உன்னுடைய வேலையா இருந்தாலும் சரி, உன்னுடைய நிம்மதியா இருந்தாலும் சரி, உனக்கான சொத்து சுகம் காசு பணம் எதுவாக இருந்தாலும் சரி, அது எதையுமே உன்னை விட்டு போகவும் விலகவும் நான் அனுமதிக்க மாட்டேன் என் செல்வமே. எப்பவுமே மனசை அமைதியா தெளிவா வச்சுக்கோ. உனக்கானது உனக்கே தான். நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயங்களையும் இன்னுமே உன் வாழ்க்கையில அழகா கொண்டு வந்து சேர்க்கணுன்ற முடிவோட நான் இருக்கேன். நான் எல்லாருக்குமே சமமாக வழங்கிய பொதுவான சொத்துன்னா அது நேரம்தான். நேரம் எல்லாருக்கும் ஒரே மாதிரி தானே ஓடுது. ஆனால் அந்த நேரத்தை வீணடிப்பவன் ஏழையாக மாறி போறான். சரியாக பயன்படுத்துபவன் பணக்காரனாக நிச்சயமா ஆவான். நீயும் நேரத்தை காலத்தை வீணடிக்காம சரியான நேரத்தில் சரியான செயல்களை செஞ்சு வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ தயாராகு. நல்லதே உனக்கு நடக்கும்.